இருக்கு.
கட்சிக்காரங்கண்ணா அப்புறம் என்ன?
ஆர்டர்லாம் போட்டு தராங்க.
ஆறு ஆறு வீடியோ
ஒன்று குறைச்சிட்டியா?
யூடியூப் லைவ் ஓடுறாங்க.
உசிலம்பட்டி அருகில் அழகான கிராமம் பெருமாள்பட்டியில் ஓம் முருகா டீ ஸ்டால். உரிமை வந்து கணேசனு. இவர் வந்து எப்பவுமே காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே வந்து வடை, உளுந்த வடை, கடல வடை ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து சில்லறையாக வாங்கினா வாங்கிக்கலாம், மொத்தமாக வேண்டாலும் விசேஷ வீட்டுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் அன்னைட்ட ஆர்டர் சொல்லலாம். வடை வந்து எப்பவுமே சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வந்து ஒரு ஆட்டம் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்னது வந்து உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். அந்த செல்லு இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
என்ன இன்னும் ஒரு சட்டி மாவு வச்சிருக்காரு, அதையும் எடுத்துக்க.
இது தெரிஞ்ச ஒரு சாண்டை வந்து வச்சுட்டு இருந்திருக்கலாம். சாண்டை வச்சு விட்டு இருந்தால் லைட் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும்.
இங்க என்ன அங்க லைவ் ஓடுது?
மரணே.
அங்கே பால் மாடு ஓடுது
உங்க லைவ் ஓடிட்டு வந்து கேட்பாங்க.
ஆமா, அங்க ஒரு செல்லு ஓடிட்டே இருக்கு.
எப்பயுமே வீட்டில்
அங்க என்ன லைவு?
பால் மாடு
அங்க யார் இருக்கா?
அங்க ஒரு செல்லு வச்சிருக்காருண்ணே.
அது ஆட்டோமேட்டிக்காக சாண்டு.
ஆமா, அப்படியே வச்சுட்டாங்க.
இல்லடா, பால் மாடு என்ன?
கிராமந்தே அப்படி வச்சுருந்தேன்.
கேமரா மாதிரி ஆறு ஆறு வாரம் ஆறு ஆறு வாரம் எல்லாம் அப்படியே தெரியுது.
ஆமா.
இல்லப்பா, பால் மாடு ஏன் போட்டுட்டு வந்தேன்னு.
பால் மாடு தான் இப்போ கோமாதான். அதெல்லாம் லட்சுமி இருக்கு,
என்ன இருபத்தி நாலு மணி நேரமா அது ஓடு.
சரி சரி
லட்சுமி அதெல்லாம் எனக்கு வாசம் செய்யுது.
சரி. கார்த்தி எங்க இருக்கு இருக்காப்ல? லட்சுமி எங்க கூடி இருக்கு, கார்த்தி எங்கடா கூடி இருக்காரு?
அதாவது அம்மா இருக்கிற இடத்துலலாம் பெருமாள் இருப்பார். அதுமாரி.
இது பாட்டு என்ன பாட்டுனே போட்டு.